ஹாய் பட்டூஸ், இன்னைக்கு என்ன செய்ய போகிறேன்னு பார்த்தீங்க அப்படின்னா soap making video. என்ன சோப்புனா டொன்டனைன் ஃப்ரெஷ்ஷான ஆரஞ்சு பழத்திலிருந்து தான் இன்னைக்கு இந்த பழத்தோட தோலை உரித்து soap making செய்ய போகிறோம். Peel off orange soap. இந்த சோப்பை நீங்கள் யூஸ் பண்ணீங்கன்னா அப்படியே செம்மையாக இந்த ஆரஞ்சு மாதிரியே நல்லா க்ளோ ஆயிடுவீங்க. இந்த ஆரஞ்சு எப்படி தக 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 தகன்னு ஃப்ரெஷ்ஷாக இருக்கோ அதே மாதிரியே நீங்களும் க்ளோ ஆயிடுவீங்க. சரி வாங்க, அந்த சோப்பு எப்படி மேக் பண்ணுறேன்னு பார்க்கலாம். இப்போ நம்ம என்ன பண்ணலாம், இந்த ஃப்ரெஷ்ஷான ஆரஞ்சு பழத்தை கட் பண்ணி இதனுடைய தோலை நம்ம எடுத்துக்கலாம். இந்த மாதிரி நம்ம வந்து தோலை உரித்து எடுத்துக்கலாம். நம்மளுக்கு வந்து ஆரஞ்சு சுளைகள் தேவையில்லை, நம்மளுக்கு இந்த தோல் தான் தேவை. இந்த தோலை ஒரு ரெண்டு நாள் நல்லா வெயிலில் வச்சு காய வச்சு எடுத்துக்கலாம். வந்து அப்படியே காய வச்சு ட்ரை பண்ணி போடுறனாலும் போட்டுக்கலாம். இப்படியே இதை வந்து அப்படியே மிக்சி ஜாரில் போட்டு அடித்து எடுக்கிறனாலும் எடுத்துக்கலாம், உங்களோட விருப்பம்தான். இதை அடித்து வடித்து சாறை மட்டும் எடுக்கணும். பச்சையாக போடுறீங்க அப்படின்னா, ட்ரை பண்ணுறீங்க அப்படின்னா வெயிலில் காய வச்சு ட்ரை பண்ண தோலை வந்து மிக்சி ஜாரில் போட்டு அப்படியே அடித்து நம்ம பவுடரை எடுத்துக்கலாம்.
6 ஆரஞ்சு பழத்தோலை உரித்து வெயிலில் காய வச்சு வச்சுருக்கிறேன். 2 நாள் வெயிலில் இது வந்து காய வச்சு எடுத்துகிட்டு வந்திருக்கிறேன். நல்லா காஞ்சதுக்கு பிறகு
இப்போது நான் வந்து காய வச்சு எடுத்த ஆரஞ்சு தோலிருந்து அரைச்ச பவுட்ரு, ஃபைன் பவுட்ரு அரைச்சி எடுத்துக்கணும். அப்படி ஃபைனாக வரல அப்படின்னா நீங்கள் வந்து சல்லடை வச்சு ஜலிச்சு எடுத்துக்கங்க. எனக்கு வந்து நல்லாவே வந்து நைஸாக கிடச்சிருச்சு பவுட்ரு. அதனால் நான் அதை அப்படியே யூஸ் பண்ணிக்கிறேன். பாருங்கள், நம்மளோட கையே பார்த்தீங்க அப்படின்னா நல்லா எல்லோயிஸாக மாறிடுச்சு. இந்த பவுட்ரு தொட்டோனையுமே உங்களுக்கே பாருங்கள் வித்தியாசம். மனம் பார்த்தீங்கன்னா அப்படியே அற்புதமாக இருக்குது இதனுடைய மனம். சோப் பேஸ் எடுத்துருக்கிறேன். இதை வந்து கட் பண்ணி எடுத்துக்கலாம். இந்த சோப் பேஸ் வந்து நான் வந்து கோட் மில்கில் செஞ்ச சோப் பேஸை தான் வந்து நான் சூஸ் பண்ணி எடுத்துருக்கிறேன்.
இந்த சோப் பேஸ்லேயே பார்த்தீங்க அப்படின்னா ஆயில் கண்டென்ட் இருக்கும். அதனால் நம்ம இதில் வந்து ஆயில் ஊற்ற தேவையில்லை. இந்த சோப்புக்கு அவங்களே வந்து ஆயில் ஊற்றி தான் மேக் பண்ணியிருக்கிறாங்க அந்த சோப் பேஸை. இந்த சோப் பேஸ் பார்த்திங்கன்னா ரேட்டிங்கும் நல்ல ரேட்டிங்காக இருந்துச்சு. அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா கோட் மில்கில் செஞ்சுருக்கு. இது ரொம்ப பெஸ்ட்டான சோப் பேஸு. அதனால தான் நான் இதை சூஸ் பண்ணி வாங்கியிருக்கிறேன். இது வந்து நான் பார்த்தீங்க அப்படின்னா ஆன்லைனில் தான் ஆர்டர் பண்ணி வாங்கினேன். இதை வந்து இந்த மாதிரி சின்ன சின்ன பீஸாக நம்ம வந்து கட் பண்ணி எடுத்துக்கலாம். இப்போ பார்த்தீங்க அப்படின்னா இது ஒரு பவுலில் போட்டுக்கலாம் இந்த சோப் பேஸை. சோப் பேஸ் நீங்கள் வந்து சூஸ் பண்ணும்போது பார்த்தீங்க அப்படின்னா நல்ல குவாலிட்டியான சோப் பேஸாக நீங்கள் சூஸ் பண்ணி வாங்கிக்கோங்க. நம்மளோட ஸ்கின்னுக்கு அஃபெக்ட் இல்லாமல் இந்த மாதிரி சோப் பேஸாக நீங்கள் தேர்ந்தெடுத்து வாங்கணும்.
இப்போ அடுப்புல வந்து இந்த மாதிரி பாத்திரம் வச்சுக்கோங்க. பாத்திரம் அடிகனமான பாத்திரத்துல தண்ணி எடுத்துக்கோங்க. தண்ணி வந்து ஓரளவுக்கு சூடாயிருச்சு. இந்த சமயத்துல நம்ம சோப் பேஸ் இருக்கிற பவுலை வந்து நம்ம அந்த தண்ணிக்குள்ள வச்சுக்கலாம். கொஞ்ச நேரத்துலயே அது வந்து மெல்ட் ஆகி வரும். வெயிட் பண்ணலாம் அது வரைக்கும். பாருங்க, சோப் பேஸ் வந்து ஓரளவுக்கு வந்து நல்லா மெல்ட் ஆகி வந்துருச்சு. இன்னும் கொஞ்சம் இதெல்லாம் வந்து மெல்ட் ஆகிற வரைக்கும் வெயிட் பண்ணுவோம். இன்னும் 2-3 பீஸ் மட்டும் இருக்கு மெல்ட் ஆகாம. ஃபுல்லா மெல்ட் ஆகி வந்துருச்சு. இந்த சமயத்துல நம்ம ஆரஞ்சு பவுடர் வந்து நம்ம இதுல ஆட் பண்ணிக்கலாம். நல்லா ஃபிளேவர்ஃபுல்லா இருக்குது இது. இதை வந்து நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுக்கலாம். கட்டி இல்லாம நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுக்கோங்க. ஓரளவுக்கு பாத்தீங்க அப்படின்னா இது வந்து கொஞ்சம் கெட்டி பதத்துல இருக்கணும், ரொம்ப லிக்விட் பதத்துல இருக்கக்கூடாது. அந்த அளவுக்கு நம்ம வந்து இதுலயே வச்சு நல்லா வந்து கலக்கி விட்டுட்டே இருக்கலாம். உங்களுக்கு வந்து போட்டுக்கிற பவுடர் வந்து உங்களுக்கு வந்து கெட்டியா வரல அப்படின்னா நீங்க மறுபடியும் இன்னும் கொஞ்சம் ஆட் பண்ணிக்கலாம்.
நான் வந்து 250 கிராம் அளவுக்கு சோப் பேஸை கட் பண்ணி எடுத்திருக்கிறேன். பாருங்க, நம்மளுக்கு வந்து ஓரளவுக்கு திக்கான கன்சிஸ்டன்சில கிடைச்சிருக்கு. இந்த லிக்விடு ரொம்ப தண்ணியாவும் இருக்கக்கூடாது, ரொம்ப கெட்டியாவும் விடக்கூடாது. அந்த அளவுக்கு நம்ம வந்து இதை வந்து கலக்கலாம். நான் இதுல வந்து ஃபிளேவருக்காக அரோமா ஆயில் சேர்க்கிறேன். லேவண்டர் ஃபிளேவர் எடுத்திருக்கிறேன். சும்மா ஒரு 4-5 டிராப் ஊத்திக்கோங்க, போதுமானது. நம்ம ஏதோ ஒரு ஃபிளேவர் கண்டிப்பா நம்ம ஆட் பண்ணா மட்டும்தான் நம்மளுக்கு வந்து ஃபிளேவர் ஃபுல்லா கிடைக்கும். நான் வந்து ரோஸ் வாட்டர் வந்து ஆட் பண்ணிக்கிறேன் வாசனைக்காக. ரோஸ் வாட்டர் பாத்தீங்கன்னா 1 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு நீங்க ஆட் பண்ணிக்கோங்க. இந்த மாதிரி பவுல் எடுத்துக்கோங்க. உங்களுக்கு என்ன ஷேப் தேவையோ அந்த மாதிரி பவுலை சூஸ் பண்ணிக்கோங்க. எங்கிட்ட வந்து சிலிக்கான் ட்ரே, அந்த ட்ரேல அதுக்காக நான் அந்த பவுல் எடுத்திருக்கிறேன். ரவுண்ட் ஷேப்பா வரணும் அப்படிங்கறதுக்காக நான் அந்த ட்ரே சூஸ் பண்ணிக்கிறேன். இதுல வந்து கோகோனட் ஆயில வந்து அப்ளை பண்ணிக்கோங்க. கோகோனட் ஆயில் ஒரு 2-3 டிராப் ஊற்றி இந்த பவுல் ஃபுல்லா ஸ்ப்ரெட் ஆகுற மாதிரி நீங்க வந்து இதை வந்து அப்ளை பண்ணிக்கோங்க. அப்பதான் பாத்தீங்கன்னா சோப் வந்து நம்மளுக்கு வந்து இதுல இருந்து ஒட்டாம வெளியில கிடைக்கும். இந்த மாதிரி இந்த பவுல் ஃபுல்லாவே இதை வந்து அப்ளை பண்ணிக்கோங்க. இப்போ நம்ம எடுத்து வச்சிருக்கிற இந்த ஆரஞ்சு லிக்விட இதுல ஊத்திக்கலாம். ஒரு 5 மணி நேரம் இதை வந்து அப்படியே ரெஸ்ட்ல விட்டுலாம். ஓரளவுக்கு திக்கான கன்சிஸ்டன்சிக்கு கொண்டு வந்துதான் நம்ம வந்து சோப் மோல்ட்ல நம்ம வந்து இதை வந்து ஊத்திக்கணும். 5 மணி நேரம் கழிச்சு நம்மளோட சோப் வந்து எப்படி ரெடியா இருக்குன்னு நம்ம பார்க்கலாம்.
இப்போ பாருங்க, நம்ம சோப்பு மேக் பண்ணி வச்சு 5 ஹவர்ஸ் ஆயிடுச்சு. இப்போ நம்ம இந்த சோப்பை வந்து இந்த பவுல்லேருந்து வெளியே எடுத்துடலாம். பார்த்தீங்க அப்படின்னா நம்ம அப்படியே வந்து கத்தியால் இந்த சைடு ஃபுல்லாக அப்படியே ஒரு சுற்று சுற்றி விட்டு அப்புறமா எடுத்தால் தான் வரும்.
பாருங்க, சூப்பரான orange peel off orange soap ready ஆயிடுச்சு. அப்படியே ஸ்மெல் பார்த்தீங்கன்னா செம்மையாக இருக்குது, செம்ம சூப்பராக இருக்குது ஸ்மெல்லு. நல்லா வந்து கெட்டியான பதத்தில் தான் சோப் கிடச்சிருக்கு. இருந்தாலுமே பார்த்தீங்க அப்படின்னா நம்ம வந்து இப்போவே யூஸ் பண்ணக்கூடாது. இதையே ஒரு 45 டேஸ் அப்படியே ரெஸ்ட்டில் விட்டுட்டு அதுக்கப்புறமா தான் யூஸ் பண்ணணும். செம்ம சூப்பரான ஆரஞ்சு தோலை வச்சு விட்டமின் சி நிறைந்த ஆரஞ்சு சோப் சூப்பராக ரெடி ஆயிடுச்சு. நம்ம இதை யூஸ் பண்ணும்போது பார்த்திங்கன்னா நம்மளுக்கு வந்து நம்மளோட ஸ்கின் வந்து ரொம்பவே க்ளோவாக இருக்கும். நம்மளுக்கு வந்து இளமை எப்பயுமே நீடிச்சு வச்சுருக்கும் இந்த சோப்பை யூஸ் பண்ணும்போது. சரி, ஓகே, நீங்களும் இதே மாதிரி வீட்டில் ட்ரை பண்ணி பார்த்துட்டு உங்களுக்கு எப்படி வந்துச்சு அப்படிங்கிறத மறக்காமல் கமெண்ட்டில் சொல்லுங்கள். திருப்பி அடுத்தது ஒரு சூப்பரான வீடியோவில் பார்க்கலாம். Tata, bye bye.